வடமாகாணத்தில் அண்மையில் திடீர் சுகவீனம் காரணமாக உயிரிழந்த இருவருக்கு எலிக்காய்ச்சல் உறுதி. விசேட வைத்திய நிபுணர் துசானி தபேரா தெரிவிப்பு. பொருட்களின் விலையேற்றத்திற்கு அரசாங்கத்தின் தான் தோன்றித்தனமான செயற்பாடுகளே காரணம், சுப்பிரமணியம் சசிகுமார் தெரிவிப்பு. மரக்கறிகளின் விலை சடுதியாக அதிகரிப்பு. பயங்கரவாத தடைச்சட்டத்தின் கீழ் கைது செய்யப்பட்ட கிழக்கு மாகாண முன்னாள் ஆளுநர் அசாத் சாலி தடுத்து வைக்கப்பட்டிருப்பது சட்டவிரோதமானது, உயர் நீதிமன்றம் தீர்ப்பளிப்பு. வடமாகாணத்தில் அண்மையில் திடீர் சுகயீனம் காரணமாக உயிரிழந்த இருவருக்கு எலிக்காய்ச்சல் உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது. உயிரிழந்தவர்களின் இரத்த மற்றும் சிறுநீர் மாதிரிகள் கொழும்பு தொற்று நோயியல் விஞ்ஞான பிரிவுக்கு அனுப்பப்பட்டிருந்த நிலையில் குறித்த மாதிரிகள் சிலவற்றில் எலிக்காய்ச்சல் உறுதிப்படுத்தப்பட்டுள்ளதாக தொற்று நோயியல் விஞ்ஞான பிரிவின் விசேட வைத்திய நிபுணர் துசானி தபேரா தெரிவித்துள்ளார். இன்று கொழும்பில் இடம்பெற்ற ஊடக சந்திப்பில் வைத்து அவர் இவ்விடயத்தினை குறிப்பிட்டுள்ளார். நாட்டில் நிலவும் பொருட்களின் விலையேற்றத்திற்கு அரசாங்கத்தின் தான் தோன்றித்தனமான செயற்பாடுகளே காரணம் என ஜனநாயக மக்கள் முன்னணியின் கம்பகா மாவட்ட அமைப்பாளர் சுப்பிரமணியம் சசிகுமார் தெரிவித்துள்ளார். தேங்காய், அரிசி மற்றும் மரக்கறிகள் உள்ளிட்ட அத்தியாவசிய பொருட்களுக்கு பெரும் தட்டுப்பாடு நிலவி வரும் நிலையில் இது தொடர்பில் அவர் வெளியிட்டுள்ள ஊடக அறிக்கையில் இவ்வாறு தெரிவிக்கப்பட்டுள்ளது. பொருட்களின் விலையேற்றங்களை தொடர்ந்து வணிக நிலையங்கள் பொருட்களை பதுக்குவதனாலும் பொருட்களின் தட்டுப்பாடு காரணமாகவும் நாட்டில் மீண்டும் வரிசை உருவாகும் நிலை காணப்படுகின்றது. மக்களை மீண்டும் வரிசையில் நிற்க வைப்பதற்கான முழு பொறுப்பையும் ஜனாதிபதி அனுரவின் அரசாங்கமே பொறுப்பேற்க வேண்டும். தற்போது அரிசியாலை உரிமையாளர்கள் அரசாங்கம் கூறிய நிர்ணய விலையை ஏற்க முடியாதென்று கூறிவிட்டனர். இதனால் அரசாங்கம் நிர்ணயித்த விலைக்கு அரிசியை வழங்க முடியாத சூழ்நிலை தோன்றியுள்ளது. இதனை முன்வைத்து இன்றைய அரசாங்கம் மற்றும் ஆலோசனை பெறாமல் எடுக்கப்பட்ட தீர்மானங்களுமே இதற்கு காரணம். இவ்வாறானதொரு நிலைமை தொடருமாயின் கோட்டாபயவின் நிலையே அனுரவிற்கும் ஏற்படும் என சசிகுமார் தனது ஊடக அறிக்கையில் தெரிவித்துள்ளார். தொடர்ச்சியாக பெய்து வரும் மழை காரணமாக யாழ் தென்மராட்சி பிரதேசத்தின் தாழ்நில பகுதிகள் வெள்ளத்தில் மூழ்கியுள்ளது. இதனால் மக்களின் வீடுகளுக்குள்ளும் வெள்ளம் புகுந்துள்ள நிலை காணப்படுகின்றது. தென்மராட்சி பிரதேசத்தின் கொடிகாமம் தெற்கு, கொடிகாமம் மத்தி மற்றும் பாலாவி வடக்கு ஆகிய கிராம சேவையாளர் பிரிவுகளைச் சேர்ந்த பொதுமக்களே வெள்ள அனர்த்தத்தால் அதிகம் பாதிக்கப்பட்டுள்ளனர். இவர்களுள் 34 குடும்பங்களைச் சேர்ந்த 132 பேர் தற்காலிக முகாம்களில் தங்க வைக்கப்பட்டுள்ளனர். பாலாவி வடக்கில் உள்ள கலைவாணி முன்பள்ளி மற்றும் கொடிகாமம் போக்கட்டி அரசினர் தமிழ்கலவன் பாடசாலையில் பாதிக்கப்பட்ட மக்கள் தங்க வைக்கப்பட்டுள்ளனர். இந்நிலையில் புத்தளத்திலிருந்து மன்னார் மற்றும் காங்கேசன்துறை ஊடாக முல்லைத்தீவு வரையான கடற்பரப்புகளில் மீன்பிடி நடவடிக்கைகளில் ஈடுபட வேண்டாம் என வளிமண்டலவியல் திணைக்களம் எச்சரித்துள்ளது. தென்மேற்கு வங்களா விரிகுடாவில் உருவாகியுள்ள குறைந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் எதிர்வரும் 24 மணித்தியாலத்திற்கு நீடிக்கும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது.
முல்லைத்தீவு நீதவான் நீதிமன்றில் கொக்குத்தொடுவாய் மனித புதைகுழி தொடர்பான வழக்கு இன்று வியாழக்கிழமை விசாரணைக்காக எடுக்கப்பட்ட நிலையில் எதிர்வரும் 2025ஆம் ஆண்டு பிப்ரவரி மாதம் 27ஆம் திகதிக்கு ஒத்திவைக்கப்பட்டுள்ளது. இன்றைய வழக்கின் பின்னர் சட்டத்தரணி கணபதி பிள்ளை கனகேஸ்வரன் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கையில், சட்ட வைத்திய அதிகாரி சார்பாக இன்று அறிக்கை சமர்ப்பிப்பதற்கு போதுமான கால அவகாசம் இல்லை என்றும் இன்னும் 2 மாத கால அவகாசம் வேண்டும் என்ற அடிப்படையில் மன்றில் திகதியை கோரியிருந்தார். அதன் அடிப்படையில் மன்றானது சட்ட அதிகாரியின் விண்ணப்பத்தை ஏற்று குறித்த வழக்கானது மீண்டும் எதிர்வரும் 2025ஆம் ஆண்டு பிப்ரவரி மாதம் 27ஆம் திகதிக்கு தவணையிடப்பட்டுள்ளது என கூறியிருந்தார். வடமாகாண விவசாய அமைச்சின் ஏற்பாட்டில் வடமாகாணத்தில் சிறந்த விவசாயிகள் மற்றும் சிறந்த பண்ணையாளர்களை கௌரவிக்கும் நிகழ்வு கிளிநொச்சி கூட்டுறவாளர் மண்டபத்தில் நடைபெற்றது. வடமாகாண விவசாய பணிப்பாளர் சுகந்தினி செந்தில்குமரன் தலைமையில் நடைபெற்ற இந்நிகழ்வில் பிரதம விருந்தினராக வடமாகாண ஆளுநர் நாகலிங்கம் வேதநாயகம் கலந்து கொண்டார். குறித்த நிகழ்வில் வடமாகாண பிரதம செயலாளர், வடமாகாண விவசாய அமைச்சின் செயலாளர், விவசாய அமைச்சிற்கு கீழுள்ள திணைக்களங்களின் பணிப்பாளர்கள், யாழ் பல்கலைக்கழக விவசாய பீட பீடாதிபதி பேராசிரியர் க. பகிரதன், 5 மாவட்டங்களையும் சேர்ந்த விவசாய மற்றும் கால்நடை நீர்ப்பாசன திணைக்களத்தின் உத்தியோகத்தர்கள், விவசாயிகள் என பலரும் கலந்து கொண்டனர். இந்நிகழ்வில் வடமாகாண விவசாய அமைச்சின் அறுவடை இதழும் வெளியிட்டு வைக்கப்பட்டது. அதேவேளை 5 மாவட்டங்களையும் உள்ளடக்கிய சிறந்த விவசாயிகள் மற்றும் பண்ணையாளர்கள் விருது வழங்கி கௌரவிக்கப்பட்டனர். 15 வயது சிறுமியை துஷ்பிரயோகத்திற்கு உட்படுத்திய குற்றச்சாட்டில் கைது செய்யப்பட்ட சந்தேக நபர் குற்றவாளியாக இனங்கண்டு கொண்டதற்கு அமைய திருகோணமலை மேல் நீதிமன்றம் குற்றவாளிக்கு 30 வருட சிறை தண்டனையும் பாதிக்கப்பட்டவருக்கு 3 லட்சம் ரூபாய் நட்டஈடும் வழங்குமாறு இன்று புதன்கிழமை தீர்ப்பு வழங்கியது. திருகோணமலையில் துஷ்பிரயோகத்திற்கு உட்படுத்திய குற்றச்சாட்டில் கைதான சந்தேக நபருக்கு எதிராக திருகோணமலை மேல் நீதிமன்றில் வழக்கு தொடுக்கப்பட்டிருந்தது. குறித்த வழக்கானது விசாரணைகள் முடிவுற்று இன்று தீர்ப்பு வழங்கப்பட்ட போதே மேல் நீதிமன்ற நீதிபதி NMM Abdullah இந்த தீர்ப்பினை வழங்கியிருந்தார். இத்தகைய தீர்ப்புகள் சிறுமிகள் மற்றும் பெண்களுக்கு எதிராக இடம்பெறும் பாலியல் குற்றங்களை குறைப்பதற்கும் வழிவகுக்கும் என கூறப்படுகின்றது. நாட்டில் பல பகுதிகளில் மரக்கறிகளின் விலை சடுதியாக அதிகரித்துள்ளது. இதன் அடிப்படையில் 1 கிலோகிராம் போஞ்சி, பச்சை மிளகாய், கரிமிளகாய் ஆகியவற்றின் சில்லறை விலை 900 முதல் 1000 ரூபாய் வரை அதிகரித்துள்ளது. 1 கிலோகிராம் வெங்காயத்தின் சில்லறை விலை 400 ரூபாவாகவும், முட்டையின் விலை 44 ரூபாவாகவும், 1 கிலோகிராம் கோழி இறைச்சி 1400 ரூபாவாகவும் அதிகரித்துள்ளது. இது தவிர சில பகுதிகளில் தேங்காய் 200 ரூபாவாகவும், அதே தரம் கொண்ட தேங்காய் எண்ணெய் போத்தல் 800 ரூபாவாகவும் உயர்ந்துள்ள நிலையில் 1 கிலோகிராம் சிவப்பு வெங்காயத்தின் சில்லறை விலை 450 ரூபாவாக அதிகரித்துள்ளது.
ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரசின் பொதுச் செயலாளர் நிசாம் காரியப்பரின் பெயரை உள்ளடக்காமல் ஐக்கிய மக்கள் சக்தியின் தேசிய பட்டியல் பாராளுமன்ற உறுப்பினர்களின் வெற்றிடங்களுக்கு பெயர்களை அனுப்புவதற்கு கொழும்பு மாவட்ட நீதிமன்றம் தடை உத்தரவு பிறப்பித்துள்ளது. ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரசின் தலைவர் ரஃப் ஹக்கீம் சமர்ப்பித்த முறைப்பாட்டினை பரிசீலித்த மாவட்ட நீதிமன்றம் இந்த உத்தரவை இன்று வியாழக்கிழமை பிறப்பித்துள்ளது. 2021ஆம் ஆண்டு பயங்கரவாத தடை சட்டத்தின் கீழ் மேல் மாகாண முன்னாள் ஆளுநர் அசாத் சாலி கைது செய்யப்பட்டு தடுத்து வைக்கப்பட்டிருப்பது சட்டவிரோதமானது என உயர் நீதிமன்றம் தீர்ப்பளித்துள்ளது. பிரதிவாதிகளுக்கு 75,000 ரூபாய் நட்டஈடு வழங்கவும் உயர் நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. முன்னாள் பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் சரத் வீரசேகர, குற்றப்புலனாய்வு திணைக்களத்தின் பணிப்பாளர் உள்ளிட்டோர் பிரதிவாதிகளாக குறிப்பிடப்பட்டுள்ளனர். விவசாயிகளுக்கு ஏற்பட்ட பயிர் சேதங்களுக்கு ஹெக்டேர் ஒன்றுக்கு 1 லட்சம் ரூபாய் பூரண இழப்பீடு வழங்குவதற்கு தேவையான நடவடிக்கை எடுக்கப்படும் என விவசாய மற்றும் கால்நடை பிரதி அமைச்சர் நாமல் கருணாரத்ன தெரிவித்துள்ளார். ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்த போது விவசாய நிலத்தை தயார் செய்வதற்காக பிரதேசத்தில் உள்ள அரசு நிறுவனங்களின் ஆதரவை பெறுவதற்கு விவசாயிகளுக்கு சந்தர்ப்பம் வழங்கப்பட்டுள்ளது எனவும் குறிப்பிட்டுள்ளார். பேரழிவுகளால் பாதிக்கப்பட்ட விவசாய நிலங்களின் அளவு மற்றும் அழுத்தத்தில் உள்ள விவசாய குடும்பங்களின் எண்ணிக்கை குறித்து அனைத்தும் தற்போது மதிப்பீடு செய்யப்படுகின்றன. அதன்படி சேதமடைந்த விளைநிலங்களுக்கு விவசாயிகளுக்கு ஹெக்டேருக்கு 1 லட்சம் ரூபாய் முழு இழப்பீடு வழங்க அரசாங்கம் கடமைப்பட்டுள்ளது. விளைநிலங்களை தயாரிக்கும் போது தற்போதுள்ள சுற்றறிக்கைகளை பற்றி சிந்திக்காமல் புரிந்துணர்வுடன் செயற்படுமாறு அதிகாரிகளுக்கு பணிப்புரை வழங்கப்பட்டுள்ளதாக விவசாய மற்றும் கால்நடை பிரதி அமைச்சர் நாமல் கருணாரத்ன தெரிவித்துள்ளார்.